அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது வாராகி அம்மனுக்கு பிடித்தமான மலர்கள், புஷ்பங்களை பற்றி பார்க்க போகிறோம். நீல நிற புஷ்பங்கள், நீல நிறத்தில் இருக்கிற சங்குப்பூ, அதே மாதிரி சிவப்பு நிற புஷ்பங்கள், செம்பருத்தி பூ, சிவப்பு அரளி, இதெல்லாம் விசேஷமானது. அதே மாதிரி வெள்ளை நிறத்தில் இருக்கின்ற புஷ்பங்கள் கூட விசேஷமானது தான். முல்லை, மல்லிகைப்பூ இதெல்லாம் கூட விசேஷம். அதே மாதிரி இதில் முக்கியமான ஒரு வாராகி வழிபாட்டில் யார் இந்த வாராகி வழிபாடு பண்ணால் கூடுதல் பலன் கிடைக்கும்னா, நிலம் சம்மந்தப்பட்ட பூமி, காணி, மனை சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள். ரொம்ப வருஷமாக வாடகை வீட்டில் இருக்கோம், சொந்த வீடு இல்லை, இல்லை வீடு கட்ட ஆரம்பித்தோம், ஏதோ ரீசனால் நின்று போச்சு, அதை கண்டினியூ பண்ணணும். அதே மாதிரி கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் உள்ளவர்களும் வாராகி அம்மனை வழிபடுவது ரொம்ப விசேஷம். நிச்சயமாக ஏதோ ஒரு ரூபத்திலே வாராகி அம்மாள் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பாள். மீண்டும் சந்திப்போம்.